Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சுருக்கேன். என் பசங்களுக்கு இன்றைக்கி இதுதான் வந்து செஞ்சு கொடுத்தேன். என்ன செஞ்சேன் அப்படின்னா சோமாஸ் வந்து செஞ்சேன். அதை எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னா வந்து ஒரு 1.5 கப்பு வந்து மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். மைதா மாவு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு சுடுதண்ணியில் தான் வந்து இந்த இது வந்து பிணைஞ்சு வச்சுக்கணும். அப்படி பிணைஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து இந்த சோமாஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் வந்து அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து அப்படியே இருக்கும், வதங்கியே வந்து போகாது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி அந்த மாவை பிணைஞ்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்து அந்த மெஷர்மெண்ட்டு கப்லேயே ஒரு 3/4 கப்பு வந்து பொட்டுக்கடலையை போட்டு நல்லா வந்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றி தேங்காய் துருவல் வந்து ஒரு 1.5 கப்பு வந்து மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். அதையும் போட்டு அந்த நெய்யிலையே நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சோமாஸ் வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அந்த தேங்காய் வறுக்கிறதுல தான் வந்து இருக்குது. அடுத்து வந்து நம்ம பொடி பண்ணி வச்ச பொரிக்கடலை இருக்குல்ல, அதை வந்து நம்ம மிக்சியிலேருந்து எடுத்து கொட்டிக்கணும். அடுத்து வந்து அந்த மெஷர்மெண்ட்டு கப்லையே ஒரு கப்பு வந்து சீனி அதை வந்து நைஸாக வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதையும் வந்து அந்த இதில் வந்து போட்டுக்கணும். அந்த தேங்காய் திருவல் இதோட போட்டுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதுதான் இதுக்கு தேவையான பூரணம். அடுத்து வந்து நம்ம பெரட்டி வச்ச மைதா மாவு வந்து குட்டி குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் வந்து உருண்டை உருட்டி வைக்கணும். ரொம்ப கனமாக போட்டோம் அப்படின்னா வந்து சோமாஸ் வந்து சவ்வு மாதிரி இழுக்கிற மாதிரி வந்துடும். நம்ம நெல்லிக்காய் சைஸை விட ரொம்ப குட்டியாக போட்டு அதை தேய்க்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் லேசாக பேப்பர் மாதிரி வந்து தேய்க்கணும். தேய்ச்சி நம்ம வந்து அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நம்ம பொரித்து எடுத்தோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் இந்த சோமாஸ் வந்து மொறு மொறுன்னு இருக்கும், கெட்டும் போகாது. இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சுடுதண்ணியில் வந்து மாவு பிணையணும். அடுத்து வந்து தேங்காவை வந்து நல்லா வந்து நெய்யிலையே வறுக்கணும். வறுத்து நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம அந்த மாதிரி பொரித்து எடுத்தோம் அப்படின்னா வந்து சோமாஸ் வந்து கெட்டே போகாது. அதே மாதிரி சோமாஸ் உருண்டை உருட்டுறது வந்து நெல்லிக்காய் சைஸை விட கம்மியாக வந்து உருண்டை நம்ம உருட்டி போடணும். அதே மாவோட திக்னஸ் வந்து பேப்பர் மாதிரி இருக்கணும். மாவு பாருங்கள், பேப்பர் மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பேப்பர் மாதிரி இருக்கும். நம்ம வந்து மாவை நம்ம நல்லா தேய்ச்சிட்டு அதில் உள்ள பூரணம் வச்சு அதை அப்படியே மடக்கி நல்லா கையினால் ப்ரெஸ் பண்ணி விட்றணும். இல்லைன்னா நம்ம எண்ணெயில் போடையில் அந்த பூரணம் எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். நல்லா எவ்வளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக வந்து ப்ரெஸ் பண்ணுறோமோ அந்த பூரணம் வந்து நம்மளுக்கு வந்து வெளியிலே வந்து வராது.
இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வந்து மோல்டு வச்சு கூட பண்ணலாம். ஆனால் மோல்டில் வச்சு பண்ணோம் அப்படின்னா வந்து நம்ம எண்ணெயில் போடையில் அது வந்து எடுத்துக்கிட்டு வந்துடும் ஒரு ஒரு இது வந்து. ஆனால் நம்ம இந்த மாதிரி கையில் ப்ரெஸ் பண்ணி நம்ம பண்ணணும் அப்படின்னா வந்து அந்த இது வந்து பூரணம் வந்து வெளியிலே வராது. எண்ணெயில் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆயிரும். வந்து அடுப்பை வந்து இதில் மெயின் வந்து என்னென்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டே தான் இதை வந்து பொரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஆனால் நான் வந்து பொறுமையாக பண்ணணும் அப்படின்னா இது ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் வந்து பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் பசங்களுக்கு இன்றைக்கி நான் இதுதான் வந்து செஞ்சு கொடுத்தேன். ஆனால் இது செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஒரு ஹெல்த்தியான டேஸ்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் இது வந்து. பாருங்கள், இன்னொரு இது உங்களுக்கு வந்து நான் உருட்டியும் காட்டுறேன் பாருங்கள். நெல்லிக்காய் சைஸை விட இது வந்து கம்மியாக மாவு எடுத்து அதை உருட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நம்ம மாவு தேய்ச்சி தேய்ச்சி உருட்டு நல்லா பேப்பர் மாதிரி வந்து உருட்டிக்கிட்டு நம்ம இது பண்ணோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், நான் எல்லாமே வந்து நான் உருட்டி வச்சுட்டேன். நான் கையிலே தான் வந்து மோல்டு இல்லாமல் கையிலே தான் நான் தேய்ச்சி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் எண்ணெயை சட்டியில் எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சுக்கிட்டு சிம்மில் வச்சிரும் நான் அடுப்பை. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம உள்ளே இறக்கி போட்டு உள்ளே இறக்கி விடணும். உள்ளே இறக்கி விட்டு ஒன்று ஒன்றா நம்ம வந்து சிம்லே வச்சு வேக வச்சோம் அப்படின்னா வந்து நல்லா மொறு மொறுன்னு ஒரு மாதம் ஆனாலும் இந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் சோமாஸ் வந்து செஞ்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்படி சிம்லே வச்சு தான் நான் வந்து பொரிச்சு நான் எடுத்தேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு, மொறு மொறு இருந்துச்சு. என் பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் மெயின் வந்து நம்ம மாவு வந்து சுடுதண்ணியில் வந்து பிசையணும். அதே மாதிரி வந்து தேங்காய் வந்து நெய்யிலையே நல்லா வறுக்கணும். இதில் தான் வந்து இருக்குது. இதில் வந்து வறுத்து நம்ம சிம்லையே வந்துட்டு பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா சோமாஸ் வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். பாருங்கள், பார்க்கவே எவ்வளவு நல்லா ப்ரௌன் கலராக எப்படி நல்லா இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் கலராக செவக்க விட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். என் பசங்களுக்கு வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து நான் இதுதான் செஞ்சு கொடுத்தேன். வீட்டில் செஞ்சு கொடுக்குறதா இருக்கும், அது ஹெல்த்தியாகவும் இருக்கணும். பாருங்கள் எப்படி நான் செஞ்சு கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். என் பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். பார்க்கவே எவ்வளோ ப்ரௌன் கலராக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பாருங்கள், என் பசங்களுக்கு வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். Thank you.